அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தினம்தோறும் மக்ரிப் தொழுகைக்கு பின்பாக அல்லாஹ்வுடைய தூதருடைய நபிமொழியையும் அதற்கான சில விளக்கங்களையும் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் அகமது என்று சொல்லக்கூடிய நூலினுடைய பனிரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழாவது செய்தியாக நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லக்கூடிய அழகான ஒரு அறிவுரை. பொதுவாக நாமெல்லாம் சோனம் செல்ல வேண்டும் என்றால் பல வகையான அமல்களை அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லி காட்டுறாங்க. அது தொழுகையாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், ஜக்காத்தா இருந்தாலும், ஹஜ்ஜா இருந்தாலும், உம்ரா என்ற வழி வணக்க வழிபாடாக இருந்தாலும், எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அந்த அமலை செய்தால் நமக்கு இறைவன் சொர்க்கம் கொடுப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பல அமல்களை குறிப்பிட்டு சொல்றாங்க. இந்த அமல்களை செய்தால் நமக்கு நன்மை, நமக்கு மறுமையில் சோனம் என்ற ஒரு சிறப்பு இருக்கு. ஆனால் சில குறிப்பிட்ட தன்மைகளை குறித்து இது இல்லாமல் இருந்தாலும் நீ சோனவாதி, இது அமல் செய்ய வேண்டிய தேவையில்லை, ஒரு பாவம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இது இல்லாமல் இருந்தால் கூட நீ சோன சோனவாதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர்கள் தொழுகையெல்லாம் முடித்த பின்பாக எல்லா மக்களும் அமர்ந்திருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அமர்ந்திருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் சொர்க்கவாசியை பார்க்க ஆசைப்படுறீங்களா? இப்போது ஒருவர் வருவார், அவர் சொர்க்கவாசி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சகாபாக்கள் ஆச்சரியத்தோடு இருக்காங்க, யார் வர போறான்னு தெரியலன்னு பாக்குறாங்க. அப்போ ஒரு மனிதர் உள்ள வர்றாரு, பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கா உள்ள வர்றாரு. அவர் வரக்கூடிய முறை எப்படி இருக்குன்னா, அப்பதான் ஒது எடுத்துட்டு வர்றாரு. ஒது எடுத்து உள்ள வரும்போது அவருடைய கைகள்ல இருந்து, வலது கையில இருந்து தண்ணீர்லாம் ஒது எடுத்த தண்ணி கீழே சிந்தக்கூடிய அளவுக்கு வர்றாரு. இடது பக்கத்துல தன்னுடைய காலணி எடுத்துக்கொண்டு வருகின்றார். பள்ளிவாசல் வரும்போது வெளியில போட்டுட்டு பள்ளிக்குள் வர்றாரு. அவருடைய தோற்றம் ஒது எடுத்த மேல உள்ள வர்றாரு. காலணிகளை இந்த இடது கையில தூக்கி கொண்டு பள்ளிவாசல் வெளியில உள்ள போட்டுட்டு உள்ள பள்ளிக்கு தொழ வருகின்றார். இந்த நபரை குறித்து தான் அல்லாஹ் ஒருத்தர் சொல்றாங்க, இவர் சொர்க்கவாதி. வர்றாரு, தொழுகிறாரு, போயிட்டார். மறுநாளும் அதே நேரத்துல தொழுகை முடித்த பின்பாக சகாபாக்கள் அமர்ந்திருக்கிறாங்க, அல்லாஹ் ஒருத்தர் அமர்ந்திருக்கிறாங்க. அப்ப மீண்டும் சொல்றாங்க, சொர்க்கவாதியை பார்க்க ஆசைப்படுறீங்களா? இப்ப ஒரு வருவார், அவர் சொர்க்கவாதி. மறுநாளும் அதே நபர் வருகின்றார், அதே முறையோடு வருகின்றார். ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே சகாபாக்கள் மத்தியில் ஆச்சரியம். ஏன்னா நம்மை எல்லாம் விட அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு அதிகமான அளவுக்கு சொர்க்கத்தை தேடியவர்கள். சொர்க்கம் செல்ல என்ன வழியா இருந்தாலும் அதை கண்டிப்பாக நாம் விட்டுவிடக்கூடாது. ஒரு சின்ன ஒரு துளி அளவாக இருந்தாலும், ஒரு அணு அளவாக இருந்தாலும் விட்டுவிடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமா இருப்பாங்க சகாபாக்கள். அப்ப இவரை குறித்து சொல்றாங்களே, இவர் என்ன அமலை செய்கிறாருன்னு தெரியல என்று ஒரு நபித்தோழர் இருக்கிறாரு, அப்துல்லா பின் அம்ருன்னு சொல்லக்கூடிய நபித்தோழர். அவர் என்ன செய்யறாருன்னா, அல்லாஹ் ஒருத்தர் யாரை சொர்க்கவாசி என்று சொன்னார்களோ அவரை சந்திப்பதற்காக போறார், அவருடைய பின்னாடியே போறார்.
பின்னாடி போனவுடனே அவர் வீட்டுக்குள்ள போறாரு. வீட்டுக்குள் சென்றவொடனே வீட்டுக்குள்ள அனுமதி கேட்டு உள்ள வர்றாரு. எனக்கு ஒரு மூன்று நாள் உங்களோடு தங்குவதற்கு அனுமதி வேணும், சில காரணங்கள்லாம் சொல்லி சொல்றாங்க. சொன்னவொடனே அவரும் சரி பரவாயில்ல என்னோட வீட்டுல தங்குன்னு சொல்றாங்க. இவர் நோக்கம் என்னன்னா, இவர் என்ன அமலை செய்கின்றார் அதை பார்க்கணும். அல்லாஹ் ஒருத்தர் சொல்லியிருக்கிறாங்க சொர்க்கவாதி, இந்த சொர்க்கத்தினுடைய சொர்க்கவாதியுடைய தன்மை என்ன செய்கின்றார் என்பதை நான் பார்க்கணும். அதற்காக அவரோடு மூன்று நாள் இருக்கிறாங்க. மூன்று நாளும் பார்க்கிறாங்க. அவர் கடமையான தொழுகை பள்ளிக்கு வர்றார், சுன்னத்தான தொழுகை தொழுகிறார். பெரிய அளவுக்கு இரவு நேரங்களில் வணக்க வழிபாடுகள் ஈடுபட்ட மாதிரி அவருக்கு தெரியல. முதல் நாளும் பார்க்கிறாரு, பெரிய அளவுக்கு அமல் தெரியல. இரண்டாம் நாளும் பார்க்கிறாரு, பெரிய அளவுக்கு தெரியல. மூன்றாம் நாளும் பார்க்கிறாரு, பெரிய அளவுக்கு அமல் செஞ்ச மாதிரி தெரியல. மீண்டும் இவரே கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்னுடைய தோழரே உங்களை குறித்து சொன்னார்கள், தொழக்கூடிய நேரத்தில் நீங்க எல்லாம் நீங்க பள்ளிக்கு வந்தீங்க, நீங்கள் வருவதற்கு முன்பாக உங்களை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், யோசித்து பாருங்க, எல்லா சகாபாக்களையும் எல்லா நபித்தோழர்களையுமே சொர்க்கவாதி என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவில்லை. முக்கியமான பத்து நபித்தோழர் இருக்கிறாங்க, அவங்க வேற வேற யாரையும் குறிப்பிட்டு சில பேரை சொல்லியிருப்பாங்க. அந்த பட்டியல் இவர் ஒருவர் இருக்கிறார். ஆனா இவர் பெரிய அளவுக்கு அமல் செஞ்சதா தெரியல. இவரே கேட்கிறாரு, உங்களை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் அன்றைக்கு சொன்னாங்க, நீங்க சொர்க்கவாதின்னு சொன்னாங்க, அதை பார்ப்பதற்காக தான் மூன்று நாட்கள் உங்களோடு உங்கள் வீட்டில் தங்கினேன், வேற எந்த காரணம் எனக்கு கிடையாது, இதுதான் உண்மையான காரணம் என்று சொல்றாங்க. இவன் யோசிச்சு பார்க்கிறார், நம்ம என்ன அமலை செய்யறோம், நான் உங்களை போல தொழுகிறேன், நோன்பு வைக்கிறேன், அமல் செய்யறேன், அவ்வளவுதான். நான் கூடுதலாக எந்த அமலையும் செய்வதை போன்று எனக்கு தெரியலைன்னு அவரும் சொல்லிடுறார். சரி, இந்த அப்துல்லா பின் அம்ர் அலியல்லா அவனை சொல்லக்கூடிய இந்த சகாபி கிளம்பிடுறார். கிளம்புனோன்னு திரும்ப கூப்பிடுறாங்க, என்னோட தோழரை என்று அழைத்து அப்துல்லா பின் அம்ர் அலியல்லா அவர்கள்ட்ட சொல்றாங்க, எனக்கு இந்த இந்த செய்தியா இருக்குமோ என்று ஒரு யூகத்துல சொல்றாங்க. நான் உங்களை போலதான் எல்லாம் அமலை செய்கிறேன், ஆனா இரண்டு தன்மையில் என்னிடம் இருக்கின்றது, அந்த தன்மைகளுக்காக தான் அல்லாஹ்வுடைய தூதர்கள் என்னை சொர்க்கவாதி என்று சொல்லி இருப்பார்களோ என்று நான் எண்ணுகின்றேன். முதலாவது சொல்கின்றார்கள், எந்த நம்பிக்கை கொண்ட நபர்களையும் மோசடி செய்யக்கூடிய எண்ணம் என் உள்ளத்தில் கிடையாது. அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் மறுமை நாளை நம்பக்கூடிய ஒரு இஸ்லாமியனை எந்த மோசடியும் செய்வதற்கு என்னுடைய மனம் தீண்டாது. அவரை பற்றியான எந்த அவதூறும் என்னுடைய மனம் சொல்லாது. அவரை பற்றி எந்த புறமும் சொல்லாது. அவரை பற்றியான எந்த மோசடி வார்த்தையிலும் என்னுடைய நாவினால் வருவது மட்டும் கிடையாது, என் உள்ளத்திலேயே கிடையாதுன்னு சொல்றார். இன்றைக்கு இந்த தனி தன்மை நம்ம இடத்துல இருக்குதா? யாரையாவது மோசடி செய்யாத நபரா இன்றைக்கு இருக்கிறோமா? யாரை பற்றியாவது பொய்யோ புறமோ அவதூறோ நாம் எல்லாம் பெரும்பாலும் பேசி கொண்டுதான் இருக்கிறோம். அல்லாஹ் நம்ம எல்லாம் மன்னிக்க வேண்டும்.
இந்த தன்மைகள் அவரிடத்தில் இருக்கின்றது. யாரை பத்தியும் அந்த எண்ணம் கூட இல்லை. நான் பிறர்கிட்ட பேசினேங்கிறதா சொல்லல, பிறர் நான் பேசாமல் இருந்தேன்னு சொல்லவில்லை. பேசாமல் இருந்ததற்கு முன்பாக உள்ளத்தில் கூட நான் அதை பற்றி எண்ணுவது கிடையாது. இது முதல் சீரா சொல்றாங்க. இரண்டாவது சொல்லி காட்டுறாங்க, ஒரு அடியானுக்கு இறைவன் செல்வத்தை கொடுத்திருப்பானா இல்லை அருட்கொடை, அதை குறித்து நான் பொறாமைப்பட்டது கிடையாது. அல்லாஹ் ஒருவருக்கு ஆயுள கொடுத்திருப்பான், ஒருவருக்கு அழகை கொடுத்திருப்பான், ஒருவருக்கு செல்வத்தை கொடுத்திருப்பான், ஒருவருக்கு நல்ல குடும்பத்தை கொடுத்திருப்பான். இது மாதிரி என்ன அருட்கொடைகளை ஒரு அடியானுக்கு இறைவன் கொடுத்தாலும் அதை பற்றி நான் பொறாமைப்பட்டதே கிடையாது. இன்றைக்கு பொறாமையில தான் உலகமே ஓடிக்கிட்டு இருக்கு. நாடுகள் ஒரு நாட்டை பார்த்து பொறாமப்பட்டு இருக்கிறான், ஒரு மாநிலம் இன்னொரு மாநிலம் பத்தி பொறாமப்பட்டு இருக்கிறோம். நாம் இன்னொரு செல்வம் இருக்கு, அவரை பத்தியா எவ்வளவு செல்வந்தனா இருக்கிறார், எவ்வளவு பெரிய அளவுக்கு கோடீஸ்வரனா இருக்கிறாரு, எவ்வளவு நவீன கார் வச்சிருக்கிறாரு, எவ்வளவு பங்களா வச்சிருக்கிறாரு, அவருடைய குடும்பத்தை பார்த்தீங்களா நல்ல அழகான குடும்பத்தோட இருக்கிறாங்க, மார்க்கத்துக்காக உழைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. இது நாம் பொறாமப்பட வேண்டிய ஒன்று. அதை விட்டு விட்டு உலக இன்பத்திற்காக பொறாமைப்படக்கூடிய மக்களை இன்றைக்கு நாம் பெரும்பாலும் இருக்கிறோம். இந்த இரண்டு தன்மைகள் ஒரு மனிதனிடத்தில் இல்லை என்றால் அவர் சொர்க்கவாதி. அல்லாஹ் ஒருத்தர் சொல்லக்கூடிய அழகான உபதேசம். நாம் அமல் செய்வது மறுமைக்காக, சொர்க்கத்திற்காக. ஆனால் இந்த இரண்டு தன்மைகளை மட்டும் குறித்து ரசூலா சொல்லி காட்டுறாங்க, இந்த இரண்டு தன்மைகள் உனக்கு இல்லையா, நீ சொர்க்கவாதி. நாம எல்லாம் பல அமல் செய்யக்கூடிய நேரத்துல சில தவறான செயல்களா இருந்தாலும் இது போன்ற வழிமுறைகளை நாம் பின்பற்றினோம் என்றால் அல்லாஹ்வுடைய சொன்னதை போன்று நாம் சொர்க்கவாதியாக மாற முடியும். அந்த அடிப்படையில அமல் அதிகமாக செய்யக்கூடிய அதே நேரத்துல இது போன்ற தன்மையை விட்டு விலகி நம்முடைய உள்ளத்தில் கூட இது போன்ற செயல்பாடு இல்லாமல் இருந்தால் நாளை மறுமையில் இறைவன் சொர்க்கம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் வாழ்ந்து நாளை மறுமையில் சுரம் செல்லக்கூடிய வாய்ப்பை ரஹ்மா நம் அனைவருக்கும் புரிவானாக. வாஹிர் தவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.